यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. ஆனந்தக் கடல், அமைதி கடலான பரமாத்மா மனித ஆத்மாக்களுக்கு ஆனந்தமாக அமைதியாக வாழ்வதற்கான ஒரு கலையை கொடுக்க கீதை ஞானத்தை தருகிறார். ஒவ்வொரு மனித ஆத்மாக்களும் தன்னுடைய உறவுகளில், தன்னுடைய செயல்களில், தன்னுடைய அனைத்து விஷயங்களிலும் பற்றுதலோடு இருக்கும் பொழுது அதுவே நம்முடைய துயரத்திற்கும் துன்பத்திற்கும் காரணமாக அமைகிறது. இந்த விஷயத்தை இறைவன் நன்கு மனதில பதிய வைக்கிறதுக்காக பற்றில்லாத கர்மங்களை எப்படி நாம செய்யணும், அது எப்படி நம்மளை கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது அப்படிங்கிற விஷயத்த அர்ஜுனனுக்கு புரிய வைத்து கொண்டே இருக்கிறார். இது இந்த மூன்றாவது அத்தியாயமான கர்ம யோகத்துல நம்ம அடுத்ததா இறைவன் என்ன சொல்றார் அப்படின்னு பார்ப்போம். ஒரு குரு சிஷ்யை ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு குரு கிட்ட ஒரு பெண் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து வாழ்க்கையில அமைதியை அனுபவம் செய்யணும், சில சாதனைகளை நான் செய்யணும், உங்க கூட நான் ஒரு வாரம் இருந்து இந்த ஆசிரமத்துல நான் இந்த ஒரு உயர்ந்த வாழ்க்கையை அனுபவம் செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்வார். அப்போ அந்த குரு சொல்வாரு, நீ வந்து இந்த மாதிரியான ஒரு ஆன்மீக சாதனை செய்யணும் அப்படின்னாக்க நீ போட்டுக்கிட்டு இருக்கிற இந்த நகை ஆபரணங்கள்லாம் அதுக்கு இடையூறா இருக்கும். அதனால நீ ஒன்று செய், அது எல்லாத்தையும் மூட்டை கட்டி இங்கே வச்சுடு, என்கிட்ட கொடுத்துரு, நீ ஒரு வாரம் இங்கே இரு, அமைதியத்தையும் அமைதியும் ஆனந்தத்தையும் அனுபவம் செய் அப்படின்னு. இப்போ இது வந்து அந்த ஒரு சிஷ்யை எதிர்பாராத ஒன்றா இருந்தது. அவங்க சொல்லுவாங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போவாங்க. போயிட்டு நிறைய பேர்கிட்ட பேசுவாங்க. போயிட்டு அந்த சிஷ்யை பேசுவா, இது மாதிரி இப்படி கேட்குறாங்களே இவங்க நகையெல்லாம் நான் கொடுக்கலாமா அப்படின்னு. அப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த குருவுக்கு எந்த பற்றுதலும் கிடையாது, நீ தைரியமாக கொடுக்கலாம், நீ கொடுத்துட்டு நாங்கள்லாமும் கொடுத்துருக்கோம் இந்த மாதிரி தான், அவர் ஆனால் அதை வந்து வச்சுக்க மாட்டார், உன்னை டெஸ்ட்டு தான் பண்ணுறாரு, அதனால நீ தைரியமாக கொடு, கொடுத்துட்டு நீ வந்த ஒரு லட்சியத்தை நோக்கி நீ அதை அனுபவி அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு பிறகு அடுத்த நாள் அந்த சிஷ்யை வந்து குரு கிட்ட தன்னுடைய நகைகள்லாம் மூட்டை கட்டி எடுத்துட்டு போய் அவர் முன்னாடி வைக்கிறார். அப்போ அந்த குரு சொல்வார், எனக்கு இந்த நகை இப்போ தேவையில்லை அப்படின்னு சொல்வார். ஏன் நீங்கள் ந நீங்கள் நேற்றுக்கு சொன்னீங்களே, அதனால் ப்ளீஸ் இதை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்வார். இல்லை, நீ வந்து இங்கே வந்த நோக்கம் வேற, ஆனால் உனக்கு மனதில் ஒரு சந்தேகம் வந்தது, அதனால அந்த என் மேலே நம்பிக்கை இல்லை, இந்த ஆசிரமத்து மேலே நம்பிக்கை இல்லை, அதனால பல பேரை கேட்டுட்டு உன் மனதில் இருந்த ஒரு சந்தேகங்களை தீர்த்துக்கிட்டு நீ இதை எடுத்துட்டு வந்திருக்க, அதனால இதை என்னால் ஏற்றுக்க முடியாது இப்போ, அதனால இதை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவார். அப்போது உள்ள ஒன்று வெளியில ஒன்று, டியூவாலிசம்னு சொல்கிறோம் இல்லையா, இரட்டிப்பான மனது இருக்கிறவங்களால வாழ்க்கையில அமைதியை எப்படி அனுபவம் செய்ய முடியும்? அவங்களுடைய நடத்தை அப்படிங்கிறது வெளியில அவங்க எவ்வளோ நன்னடத்தையா காமிச்சாலும் உள்ள சந்தேகம்னு ஒன்று வந்த பிறகு அது நல்ல கர்மங்களாக இருக்கவே முடியாது. அதனால இன்னும் அடுத்ததா இறைவன் என்ன சொல்றார் அப்படின்னா, யஸ்த்விந்திரியாணி மனசா நியம்யாரபதேர்ஜுன, யஸ்த்விந்திரியாணி மனசா நியம்யாரபதேர்ஜுன கர்மேந்திரியை கர்மயோகம் அசக்தः ச விசிஷ்யதே, கர்மேந்திரியை கர்மயோகம் அசக்தः ச விசிஷ்யதே. யார் ஒருவன் அனைத்து இந்திரியங்களையும் அடக்கி கர்மயோகம் செய்ய தொடங்குகிறானோ அப்படிப்பட்ட ஒரு கர்ம யோகி, அசக்தம் பற்று இல்லாமல் யார் இந்திரியங்கள் மூலமாக கர்மங்கள் செய்கிறார்களோ அவர்கள் உயர்ந்த கர்மங்களை செய்யக்கூடியவர்கள், அவர்கள் உயர்ந்த நிலையை அடைந்து விடுவார்கள். இந்திரியங்களையும் அடக்கணும், பற்று இல்லாம கர்மங்களையும் யார் செய்கிறாங்களோ அவர்கள் உயர்ந்தவர்களாக, அவர்கள் உயர்ந்த கர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக மாறிடுவர். அப்போ சுருக்கமா சொல்லணும் அப்படின்னாக்க, இங்க இறைவன் முதல்ல என்ன சொன்னார் அப்படின்னா, நிஷ்காம கர்மங்கள் செய்யறதுக்கு பழகணும். எந்த கர்மம் செய்தாலும் உடனே இதுக்கு என்ன ரிசல்ட்டு அப்படின்னு மைண்டில் வராம அந்த கர்மங்களை மட்டும் நான் பர்ஃபெக்டா செய்யணும்னு மைண்டில் வரணும். அப்புறமா போலியா நான் இருக்கக்கூடாது. உள்ள ஒன்று வெளியில ஒன்று, இல்லை வெளியில நல்லவன் மாதிரி வேஷம் இருந்து உள்ள எனக்குள்ள தவறான எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதை தான் மித்யாச்சாரின்னு சொன்னார். அப்புறம் பற்றுதல் இல்லாத கர்மங்கள் செய்யக்கூடியவர் தான் விசேஷ ஆத்மாவாக மாற முடியும். அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் இதை ஆழமா சிந்தித்தாக்க, நிஷ்காம கர்மம் அப்படிங்கிறது சாத்தியமா அப்படின்னு பார்த்தா, பலன் இல்லாமல் எந்த கர்மமும் கிடையாது. ஆனால் நான் பலனை எதிர்பார்க்காம செய்யணும். அப்ப நிஷ்காம கர்மம், அதாவது எந்த ஒரு சின்ன பெரிய கர்மம் எண்ணங்களுக்கு கூட பலன் கட்டாயமாக உண்டு. அப்போ கட்டாயமாக பலன் உண்டு அப்படின்னாக்க பலனை பத்தி நான் எதுக்கு கவலைப்படணும்? யோசிச்சு பாருங்க. நான் இன்னி தேதிக்கு நான் செய்யக்கூடிய கர்மத்துக்கு எனக்கு நான் எதிர்பார்த்த பலன் தான் வரணும்னு உண்டா? கிடையாது. யாருமே கர்மங்களுடைய பலனை நிர்தாரிக்க முடியாது. இந்த கர்மத்துக்கு இது பலன், இது செஞ்சாக்க அதுக்கு பதிலாக இது நடக்கும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ண முடியாது நம்மளால. அப்ப நிஷ்காம கர்மம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட், மனநிலையே தானே தவிர கர்மங்களுக்கு பலன் நூறு பர்சன்ட் உண்டு. அப்போ நான் எதுக்காக கவலைப்படணும்? அதனால கவலையோடு செய்யக்கூடிய எந்த கர்மமுமே வெற்றி அடையாது. கவலை நாம படணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அப்போ விகாரங்களை மனதில் வைத்துக்கொண்டு நாம செய்யக்கூடிய கர்மங்களுக்கும் சித்தி கிடையாது, வெற்றி கிடையாது. ஏன்னா நம்ம கவலையோடு சம்பாதிக்கிற பணம் நமக்கு கவலையை தான் தெரியும் தரும். கோபத்தோடு செய்யக்கூடிய கர்மங்களுடைய விளைவு நெகட்டிவாக தான் இருக்கும். அதனால இந்திரியங்களை அடக்கியும் நாம் கர்மங்களை செய்யணும், பற்று இல்லாத நிலையிலும் இருந்து கர்மங்களை நான் செய்யணும். அப்போ கர்ம யோகம்னா என்ன அப்படின்னு பார்த்தா, பொதுவா நம்ம ஏற்கனவே கூட பார்த்தோம், கர்மம்னா ரொம்ப பெரிய ப்ரொஃபஷன் நினைக்கிறாங்க எல்லாரும். அப்படியெல்லாம் இல்லை. சாதாரணமாக செய்யக்கூடிய எல்லா கர்மங்களுமே அதுவும் அந்த தொழில்கள் அல்லது செயல்கள் கூட கர்மம் தான். அப்போ அந்த தொழிலோடு கூட யோகமும் சேர்ந்தெடுத்து, யோகம்னா இங்க புத்தி யோகம்னு சொல்லலாம். புத்தி யோகத்தோடு நான் இருந்து கர்மங்களை செய்யும் பொழுது அந்த கர்மங்கள் என்னை பந்தத்திற்கு உட்படுத்தாது. கர்ம பிணைப்பிலிருந்து நம்ம விடுபட்டுடலாம். ஏன்னா கர்ம பிணைப்பு தான் என்னுடைய நோக்கம் இல்லை இல்லையா? பொதுவா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பலன் எனக்கு கிடைக்கணும்னு செய்யும் பொழுது அந்த கர்மா என்னை கட்டுப்படுத்துது, அடுத்தது இந்த என்னுடைய நோக்கமும் என்னை கட்டுப்படுத்தும். பொதுவா நம்ம செயல்கள் என்னவாக இருந்தாலும் நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்போ நம்மளுடைய நோக்கம் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்தா போல் நிச்சயமாக எனக்கு பலன் உண்டு.
இன்னும் இதை நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இல்லற மார்க்கத்துல ஒருத்தர் இருக்காங்க, அவங்க குடும்பத்தை நடத்திட்டு இருக்காங்க, பணமும் சம்பாதிக்கிறாங்க, குழந்தைகளை வளர்க்குறாங்க. ஆனா அவங்க கர்ம யோகியா வாழறாங்க. கர்ம யோகினா தனக்கென்று விதிக்கப்பட்ட கர்மத்தை முழுமையாக அந்த கடமையை அவங்க செய்யறாங்க. மனதால் இறைவனோடு தொடர்பு இருக்கு. ஆனா துறவியாக ஒருத்தர் இருக்காரு, எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டாரு. ஆனா அவருக்கு அவருக்குள்ள வந்து இறைவனுடைய நினைவுல இருந்து செயல்களை செய்யக்கூடிய கலை இல்லை. அப்படி இருந்ததுன்னா இப்படிப்பட்ட துறந்த துறவியை விட இந்த இல்லற மார்க்கத்துல இருந்து கர்ம யோகம் செய்யக்கூடியவர்கள் அவர்களை விட உயர்ந்தவர்கள். யோசிச்சு பாருங்க, அர்ஜுனனுக்கு எவ்வளவு ஆழமான விஷயம். அர்ஜுனன் என்ன நினைச்சான் அப்படின்னா, நானு கர்மத்தை விட்டுட்டு ஓடணும், கர்ம தியாகத்தினால பலன் இல்லை, நீ வந்து கிரகஸ்தன் குடும்பஸ்தன், நீ வந்து உன்னுடைய கடமை என்னவோ அதை செய்ய, அது செஞ்சாலே துறவியை விட நீ உயர்ந்த நிலையை அடையலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு உதாரணம். அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு இந்த உலகம் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது கேள்வி இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, புலம்புவாங்க, உலகமே கெட்டு போச்சுப்பா, ரொம்ப மோசமாயிடுது. அப்போ ஒரு டபுள் எட்ஜ்டு நைஃப் இருக்குன்னு வச்சுக்க, ஒரு கத்தி ரெண்டு பக்கமும் கூர்மையா இருக்கு, அதுதான் இந்த உலகம். அப்போ இந்த ஒரு சர்ஜன் கையில அந்த கத்தி வந்தது அப்படின்னாக்க, அவர் வந்து ரொம்ப திறமையாக ஆபரேஷன் செய்து ஒருத்தரோட உயிரை காப்பாத்திடுறார். அதே கத்தி ஒரு கொள்ளைக்காரன் கையில வந்ததுன்னா அவன் ரொம்ப அழகா அவங்கள கழுத்தை சீவிட்டு அவருடைய பல பேரோட உயிரை எடுத்துடுறான். அப்போ கத்தி கெட்டதா நல்லதாங்கிறது கேள்வி இல்லை இல்லையா? கத்தி யார் கையில இருக்கு, எப்படி அது உபயோகப்படுத்தப்படுறது அப்படிங்கிறது தான் கொஸ்டின். அதே போல நான் என்ன செய்யறேன் அப்படிங்கிறது, எந்த நோக்கத்தோடு செய்யறேன் அப்படிங்கிறது தான் கர்ம பலனையே நிர்தாரிக்கிறது. நிறைய பேர் வராங்க பொதுவாக தியானம் கத்துக்கிறதுக்கு கூட என்ன சொல்றாங்க, இப்பெல்லாம் எக்ஸாம் டைம் ஆயிடுத்தா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க பாருங்க, எக்ஸாம் தான் ஸ்ட்ரெஸ் கொடுக்குதா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. ஆனா நான் இந்த எக்ஸாம்ல படிச்சு என்னுடைய ரிசல்ட்டு நான் எதிர்பார்த்த மாதிரி வரணும், இந்த மார்க் நான் அடையணும், அதன் மூலமா இது கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன தாட் இருக்கு இல்லையா, அட்டாச்மெண்ட் டு the result, அதோடைய விளைவோட மேலே எனக்கு இருக்கிற பற்றுதல் தான் எனக்கு மன அழுத்தத்தை கொடுக்குது. எக்ஸாம் மன அழுத்தத்தை கொடுக்க போறதில்லை. அதனால பொதுவாகவே தியானம் செய்கிறவங்களுக்கு இந்த விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. என்ன அப்படின்னாக்க, நீ பரீட்சை வந்ததுன்னா நீ உன்னுடைய பாடத்தை ரொம்ப நல்லா படிச்சு அதை நீ ரொம்ப நல்லா எழுதணும், இதுதான் உன்னுடைய லட்சியமே தவிர இதுக்கு பலனாக எனக்கு இந்த மார்க்கு கட்டாயமா வரணும்னு நினச்சிக்கிட்டு அதோட நான் என்னுடைய அட்டாச்மெண்ட்டையும் வச்சுக்கிட்டு நான் டென்ஷனாக இருந்தாக்க என்னுடைய திறமையை என்னால் முழுமையாக வெளிப்படுத்த முடியாது.
ஏன்னா நம்ம மன அழுத்தத்தில் வந்துட்டாக்கா நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை கூட நம்ம செய்ய முடியாது. ஸோ அதனால இறைவன் இங்கே என்ன சொல்கிறார் அப்படின்னா, உன்னுடைய பொட்டன்ஷியலை நீ முழுக்க யூஸ் பண்ணு. அதுக்கு அப்படி யூஸ் பண்ணும் பொழுது நிச்சயமாக அதோடைய ரிசல்ட் நல்லா தானே இருக்கும். நீ ரிசல்ட்டை மைண்டில் வச்சுக்கிட்டு நீ எக்ஸாமுக்கு படிக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னாக்க அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குது. மன அழுத்தத்தில் நாம் வந்தால் படித்தது எதுவுமே ஞாபகம் கூட இருக்காது. அதனால இந்த ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய கர்மங்களில் இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொரு உதாரணம் சின்னதாக சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தர் குருஜி கிட்ட போவார். போயிட்டு அவர் அவருக்கு உபதேசங்கள் செய்வார். நீ இதே மாதிரி சாதனை செஞ்சுக்கிட்டே வா உன் வாழ்நாளில் அப்படின்னு சொல்வார். இதை அப்போ உடனே அவர் கேட்பார், நான் சாதனை செஞ்சால் என்ன ஆகும்னா உயர்ந்த சித்தியை நீ அடைஞ்சிடுவ அப்படின்னு சொல்வார். அப்போது உடனே ஒரு கேள்வி கேட்பார், நான் லட்சியத்தை மனசில் வச்சுக்கிட்டு ரொம்பவும் நல்ல ஒரு மேக்சிமம் எஃபர்ட் போட்டு முயற்சி செஞ்சால் நான் சித்தி அடைய எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்னு கேட்பார். அவர் சொல்வார், பத்து வருஷம் ஆகும் அப்படின்வார். பத்து வருஷமா ஆகும் அப்படின்வார். அப்போது அதுக்கு அவர் சொல்வார், நீ வந்து எந்த லட்சியமும் இல்லாமல் நான் இறைவனோடு சாதனை செய்யணும்னு மட்டும் செஞ்சேன்னா அதுவே போரும்பர். அப்போ எவ்வளோ வருஷம் ஆகும் எனக்கு சித்தி அடைய அப்படின்னு கேட்பார். அஞ்சு வருஷத்துல அப்படின்னு. அது எப்படி அப்படின்னா, அது இப்போ நம்ம கேட்ட விஷயந்தான். நாம் ஒரு ரிசல்ட்டை மனசில் வச்சுக்கிட்டு அதோட அட்டாச்மெண்ட் வச்சுக்கிட்டு கர்மங்கள் செய்யும்பொழுது நம்மளுடைய ஃபுல் பொட்டன்ஷியலை, நம்மளுடைய முழு டேலண்ட்டையும் திறமையும் நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. அதனால இங்கே அடுத்ததாக என்ன சொல்கிறார் இறைவன் அப்படின்னா, ஒருத்தர் ஞான் லைப்ரரியில் போய் உக்காந்து எல்லா புஸ்தகத்தையும் படிக்க படிக்கிறதுனால அவர் ஞானி ஆயிடுவானா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இதுக்காக இறைவன் நமக்கு ஒரு ஆன்மீக வழியை கற்றுக் கொடுக்கிறார். இது வந்து ஒரு லைஃப் ஸ்டைல். புக்கு படித்து சாஸ்திரங்கள் படிக்கிறதுனால ஞானி ஆயிட முடியுமா? முடியாது. ஆனால் அந்த சாஸ்திரங்களில் சொன்ன விஷயங்களை நான் கடைபிடிக்கணும் அப்படின்னா கர்மயோகி ஆகணும். ஸோ இந்த ஆன்மீக வழியானது நம்மளை கர்மயோகி ஆக்குவதற்கு ரொம்ப ரொம்ப சகஜமாக ஈஸியாக உதவி செய்கிறது. ஓம் சாந்தி.